வேறொன்னும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூரேரெங்கள் வாழ்வாமென்றேத்தும் மதுர கவியாரெம்மையாழ்வாரவரே அருண் ஆழ்வாரவரே அரண். கண்ணினும் சிறு தாம்பினான் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பனில் கண்ணினும் சிறு தாம்பினான் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பனில் நன்னை தென் குருகூர் நம்பி என்ன கால் அன்றிக்கும் அமுதூரும் என்னாவுக்கே ஆவினால் நவின்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மாயே தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவினின் இசை பாடி இழிவானே. திரிதந்தாகிலும் தேவ பிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன்னா திரிதந்தாகிலும் தேவ பிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரியவன் குருகூர் நகர் நம்பிக்காள் உரிய நாயடியேன் பெற்ற நன்மைய பெரியவன் குருகூர் நகரோம்பிக்காள் உரிய நாயடியேன் பெற்ற நன்மைய நன்மையால் மீக்க நான் மறையாளர்கள் உண்மையாக கருதுவராதலன் அன்னையாய் அத்தனாய் என்னையாண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பிய அன்னையாய் அத்தனாய் என்னையாண்டிடும் தன்மையான் சடகோபன் என் நம்பிய.
நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் நம்பினேன் பிறர் நன்பொருள் தன்னையும் நம்பினேன் மடவாரையும் முன்னெல்லாம் செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பி கண்பனாய் அடியேன் சதிர்த்தே நின்றே. செம்பொன் மாட திருக்குருகூர் நம்பி கண்பனாய் அடியேன் சதிர்த்தே நின்று இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்தவருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்வீலன் காண்மீன. குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்வீலன் காண்மீன. கண்டு கொண்டன்னை காரிமாறப்பிரான் பண்டைவல் வினை பாற்றியருளினான். கண்டு கொண்டன்னை காரிமாறப்பிரான் பண்டைவல் வினை பாற்றியருளினான். என் திசையும் அரிய வியம் என் திசையும் அரிய வியம் புகனுந்தமிழ் சடகோபனருளையே வந்தமிழ் சடகோபனருளையே அருள் கொண்டாடும் அடியவரின் புற அருளினானோ மறையின் பொருள் அருள் கொண்டாயிரம் இந்தமிழ் பாடினான் அருள் கொண்டாயிரம் இந்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மீக்கது அருள் கண்டீர் இவ்வுலகினில் மீக்கது மீக்க வேதியர் வேதத்தின் பொருள் நீக்க பாடியன் நெஞ்சுள் நிறுத்தினான். மீக்க வேதியர் வேதத்தின் நூற்பொருள் நீக்க பாடியன் நெஞ்சுள் நிறுத்தினான். தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்காள் புக்க காதல் அடிமை பயனன்று தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்காள் புக்க காதல் அடிமை பயனன்றே. பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வார். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கண்பயே. குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கண்பயே. அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென் குருகூரகர் நம்பிக்க. அன்பனாய் மதுர கவி சொன்ன சொல் நம்புவார் பதிவை குந்தம் காண்மினே. அன்பனாய் மதுர கவி சொன்ன சொல் நம்புவார் பதிவை குந்தம் காண்மினே. கண்ணினும் சிறுத்தாம் வினால் காட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பனில் நன்னை தென் குருகூர் நம்பி என்ன கால் அன்னிக்கும் அமுதூரும் என்பாரு. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் முதன்மையான திருக்குருகூர் என அழைக்கப்படும் நம்மாழ்வார் திரு அவதாரம் செய்த தலத்திற்கு வெகு அருகில் உள்ள திருக்கோளூர் என்னும் ஊரில் முன்குடுமிச் சோழிய அந்தணர் மரபில் குமுதர் என்னும் கணநாதரின் அம்சமாக மதுரகவி ஆழ்வார் நால் வகை தமிழ் மறை அருளிய நம்மாழ்வாருக்கு முன்பு அவதரித்தார். வடமொழி, தென்மொழி, ஆகமங்கள், வேதங்கள் ஆகியவற்றில் பெரும் புலமையும் மதுரமாக கவிபாடும் திறமையும் பெற்றிருந்த மதுரகவி ஆழ்வார் தலயாத்திரை சென்று அயோத்தியை அடைந்து அங்கே விக்கிரக வடிவில் எழுந்தருளியுள்ள ராமபிரானை தொழுது சில காலம் தங்கியிருந்தார்.
அப்போது இரவு ஒரு நாள் தென் திசையிலிருந்து தோன்றிய அதிசயமான ஒரு பேரொளி கண்டு அவ்வொளியை நோக்கி நடக்க அது பகலில் மறைவதும் இரவில் தோன்றுவதுமாக இப்படியுமாக ஒவ்வொரு இரவும் அதை தொடர்ந்து வந்து இறுதியில் அது திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரி கோயிலுக்குள் சென்று மறையவே அது கண்டு வியப்புற்று விசாரிக்கையில் நம்மாழ்வார் சரிதம் அறிந்து மகிழ்ந்தார். உடனே மதுரகவி ஆழ்வார் உறங்கா புளிய மரத்து அடியில் யோக நித்திரையில் இருந்த நம்மாழ்வாரைக் கண்டு வணங்கி அவரது சீடராகி குருவின் தொண்டே நாராயணன் தொண்டாக கருதி குரு தரிசனமே தெய்வ தரிசனமாக கொண்டு குருவின் பாடல்களை பாட்டோலையில் எழுதி பாடி வந்ததோடு நாராயணனை பாடாமல் குருவின் மீது கண்ணி நுண் சிறுத்தாம்பு என கூறப்படும் 11 பாசுரங்களை பாடினார். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரின் திருவுருவத்தை அர்ச்சக ரூபமாக வடித்து அப்பெருமாள் கோயிலில் மண்டபம் கட்டி அதில் எழுந்தருளிவித்து பூஜை முதலியவற்றை செய்தும் திருவிழாக்களை ஏற்படுத்தி வீதி உலா வருவதும் செய்து குருவின் விருதுகளை கூறுவதுமாகிய சிறு தொண்டை செய்து வரும் நாளில் ஒரு நாள் மதுரை தமிழ்ச்சங்க புலவர்கள் அவரது விருது கூறுவதை தடுத்தார்கள். அதனால் பெரிதும் வருந்திய மதுரகவி ஆழ்வார் தம் குருவினிடமே விண்ணப்பிக்க அன்று இரவு அவரது கனவில் நம்மாழ்வார் தோன்றி, நாம் ஒரு பாட்டை ஓர் ஏட்டில் எழுதி வைக்கிறோம், அதை கொண்டு சென்று அங்கு அவர்களிடம் பொருள் கூடும்படி கேள் என சொல்லி மறைந்தார். மதுரகவி ஆழ்வார் அவ்வாறே செய்ய புலவர்களால் அப்பாட்டுக்கு பொருள் கூற இயலாது கடைசியில் நம்மாழ்வார் பாடல்களையே பொற்தாமரை குளத்தில் சங்கப் பலகை ஏற்றுக்கொண்டால் அவரது விருதுகளை தாங்கள் ஒப்புக்கொள்வதாக அவர்கள் தெரிவித்தார்கள். மதுரகவி ஆழ்வார் குருவின் ஒரு பாடலே அதற்கு போதும் என்று கூறி கண்ணன் கழலிணை என்னும் பாசுரத்தை ஒரு சிறிய ஏட்டில் எழுதி சங்கப் பலகையில் வைக்க அதோடு புலவர்களும் ஏறி அமர்ந்தார்கள். சங்கப்பலகை புலவர்களை கீழே தண்ணீரில் தள்ளிவிட்டு அச்சிறிய ஏட்டை சுமந்து வந்து அளவு குறுகி மிதக்கக் கண்டு அவர்கள் அஞ்சி கரையேறி தாங்கள் பாவத்துக்கு பரிகாரமாக தலைமை புலவர் ஈது ஆடுவதோ கருடற்கு எதிரே என நம்மாழ்வாரை போற்றி ஒரு பாடலை பாடவும், அவ்வாறே தொடர்ந்து மற்றவர்களை தனித்தனியே ஒவ்வொரு பாடலை பாட அவை அனைத்தும் சேமம் குறுகையோ என்று ஒரு பாடலாக அமைந்திருப்பதை பார்த்து நம்மாழ்வாரின் பெருமையை உணர்ந்து அவரது விருதுகளை ஒப்புக்கொண்டார்கள். அது முதல் பலகாலம் மதுரகவி ஆழ்வார் எந்தவித இடையூறுமின்றி நம்மாழ்வாருக்கு திருத்தொண்டு செய்து இறுதியில் நாராயணனின் பரமபதத்தை அடைந்தார். குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.